அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வமெடுத்த முடிவு. நவம்பர் 30க்கு பிறகு இது நடந்தே தீரும். இந்த கன்னி ராசியினுடைய வாழ்க்கையில இந்த கன்னி ராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் வாழ்க்கையில இழந்த விஷயத்த இன்றைக்கு இல்லை நாளைக்கு என்றாவது ஒரு நாள் நம்ம அடைஞ்சிருவோம் அப்படின்றதுக்காக கன்னி ராசிக்காரர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இந்த கன்னி ராசிக்காரர்கள் பண்ணக்கூடிய முயற்சியானது இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய விஷயமாகவே மாறலைங்க. இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனைனாலே அந்த அந்த குடும்பத்துல ஏற்படக்கூடிய சங்கடங்களும் சச்சரவுகளும் தாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல பாத்தீங்கன்னா சொத்து பிரச்சனைன்றது ஒரு நாள் ஆரம்பிச்சது. இந்த நிமிஷம் வரைக்கும் முடியாம துரத்துக்கிட்டே இருக்கு சாமி. என்ன செஞ்சாலும் இந்த சொத்து பிரச்சனைன்றது எங்களுடைய வாழ்க்கையில தீர்ந்த படா இல்லை. நான் என்னென்னமோ விஷயம் செஞ்சு பார்த்துட்டேன், எவ்வளவோ பேசி பார்த்தேன், கஷ்டப்பட்டு பார்த்தேன். ஆனாலும் இந்த சொத்து பிரச்சனைங்கிறது எங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள தீர்ந்த படா இல்லை. இந்த சொத்து பிரச்சனைனால ஒருத்தரை ஒருத்தரை வெறுப்பது மட்டும் இல்லாமல் ஒருத்தரை ஒருத்தரை எப்பதையாவது அழிச்சிடணும் முடிவு பண்ற அளவுக்கு ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டு இருக்கோம் நாங்க. இதற்கான தீர்வுன்றது கிடைக்க மாட்டேங்கே, நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப மனசு வருத்தப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள். முக்கியமா இந்த சொத்து பிரச்சனையால கூட்டு குடும்பமா இருந்த குடும்பமே பிரிஞ்சு போச்சுன்ற ஒரு மன வருத்தம் என்பது இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிகமாவே இருக்கு. இந்த கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் மீது அதிகமான இரக்கத்தை காமிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். முக்கியமா சொல்லணும்னா விலங்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே அன்பு காமிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள். இவர்களுடைய குணங்களை பார்க்கும் பொழுது மற்றவங்க எல்லாருமே எங்க கூட பேசி பழகி உங்க கூட இருக்கின்ற ஆசைகள் வந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மூலியமா மிகப்பெரிய அளவுல நஷ்டத்தையும் பண இழப்பையும் ஏற்படுத்தியிருக்கும். இந்த ஒரு விஷயத்தினால பணம் இழப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலே நம்மளுடைய நெருங்கிய நண்பர்களாக இருக்கும், உறவினர்களாக இருக்கட்டும், இவன்கிட்ட காசே இல்லை நம்ம கிட்ட காசு கேட்பானே அப்படின்றதுக்காகவே இவங்களுடைய நட்பை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக நிறைய நபர்கள் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையை விட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு உதவி செய்வதற்குன்னு கிட்டத்தட்ட சொல்லணும்னா 1000த்துல 1-2 பேர் மட்டுமே தான் வருவாங்க இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. மற்றபடி நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, நிறைய நபர்கள் இவங்க கூட பேசி பழகிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுது, அதாவது இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுதுன்னு யார்ட்டையாச்சும் போய் உதவி கேட்டா எனக்கு இவ்வளவு கூட நான் உனக்கு கண்டிப்பா கொடுத்துருவேன் அப்படின்னு எவ்வளவுதான் நம்பிக்கையா கேட்டாலும் ஒரு பைசா கூட அவங்க கையில இருந்து கிடைக்கவே கிடைக்காது. அப்படியே கொடுத்தாலும் வட்டிக்கு கொடுப்பாங்க. அந்த வட்டிக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்துல நீங்க கொடுப்பீங்களா மாட்டீங்களா இல்லை ஏமாத்துவீங்களுக்காக பல விஷயங்கள் செஞ்சுட்டு தான் உங்களுக்கு பணத்தையே கொடுப்பாங்க. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில நம்பிக்கையுரியவராக ஒருத்தர் கூட இல்லையேன்னு மனசுல உள்ள வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும். இந்த கன்னிராசிக்காரனுடைய வாழ்க்கையில பணம் தான் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தா குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனை இதை விட பயங்கரமா இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சொத்து பிரச்சனைனாலதான் குடும்பத்துக்குள்ள ரொம்ப பெரிய விஷயமே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த சொத்து பிரச்சனையினால இவங்களுடைய வாழ்க்கையில் இருந்த மொத்த சந்தோஷமும் இழந்து இப்போது நிராகதியாக வாழக்கூடிய நிலைமை ஏற்பட்டுருச்சு இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. இவங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது வாழ்க்கை இனிமே மாறவே மாறாது முடிவு பண்ணிட்டாங்க. தினம் தினம் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கும் பொழுது கண்ணீர் மட்டும்தான் இவங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமா இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா ரொம்ப எளிமையா சொல்றாங்க, இந்த கண்ணீருக்கு மட்டும் நிறம் இருந்தால் இரவு தூங்கும் நேரத்தில் இந்த கன்னிராசினுடைய தலகாணியானது அந்த நிறத்தின் நிறம் சிவப்பாக இருந்தால் அந்த தலகாணியை முழுக்க முழுக்க சிவப்பா மாறிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய கண்ணீருங்கிறது தலவாணியில பட்டிருக்கும். இந்த நிமிஷம் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டே தாங்க இருக்காங்க. இவங்களுடைய கண்ணீர்கள் எல்லாம் பார்த்து கஷ்டத்தை பார்த்து யாரும் இவங்களுக்கு இரக்கமா பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் இவங்களுக்காக பண்ணலைங்க. இந்த நாள் வரைக்கும் இவங்க படக்கூடிய கஷ்டம் என்பது வாயிலால சொல்லவே முடியாது. முக்கியமா சொல்லணும்னா இந்த உயிரையே விட்டுடலாம் சாமி, என் உயிர் எப்ப போகும்ன்ற அளவுக்கு இவங்களுடைய மனசு வெந்து நொந்து வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனா இனியும் இந்த கன்னிராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை வாழ்வாங்களா கேட்டீங்கன்னா ஒருபோதும் கிடையாதுங்க. உங்களுடைய கண்ணீர் எல்லாமே முழுவதுமாக நீங்க போகுது. முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் நடக்கக்கூடிய ஏற்ற நாளாகவும் காலமாகவும் அமைய போகுது. இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேணாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். அப்படி என்ன நடக்க போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும், என்ன நடக்கும் அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். கன்னி ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப வருஷமா ஒரு செல்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க இழந்துட்டு ரொம்பவே தப்பிச்சிருப்பீங்க. அதாவது சொல்லணும்னா உங்களுக்கு சொந்தமானது, ஆனா உங்ககிட்ட இருந்து ஒருத்தங்களுக்கு கொடுத்துருப்பீங்க, இல்ல ஒருத்தங்க பறிச்சுட்டு போயிருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. அந்த ஒரு விஷயம் உங்களுக்கானதாக மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில உங்களிடம் வந்து சேரப்போகக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமாகவே இருக்குதுங்க. இந்த கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல எப்போதுமே இவங்களுக்கு இடையூறாக நிறைய நபர்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. இவங்க நல்ல விஷயங்களை பண்றாங்களோ கெட்ட விஷயங்களை பண்றாங்களோ, இவங்க நல்ல விஷயம் பண்ணும்போது அது யாருக்கும் தெரியாம பார்த்துப்பாங்க. ஆனா அதே கெட்ட விஷயம் பண்ணும்போது எல்லோருக்குமே தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில பண்ணக்கூடிய தவறுகளை மட்டுமே எப்போதும் சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய சக ஊழியர்களும் சரி, முதலாளியாக இருக்கக்கூடிய ஓனரும் சரி. இப்படிப்பட்ட விஷயங்களால கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய கூட எண்ணங்கள் இல்லாம, மனசு இல்லாம, வேற வழி இல்லாம, அதாவது வீட்டினுடைய தேவைக்காக பூர்த்தி செய்யணும் அப்படின்றதுக்காக மட்டுமே வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் கன்னிராசிக்காரர்கள். முக்கியமா சொல்லணும்னா இந்த வேலை விட்டுட்டு வேற ஏதாச்சும் வேலை கிடைக்கும், நல்ல வேலை இருக்கு அப்படின்ற போதும் நிச்சயமா அவங்க இதை விட்டுட்டு அதுக்கு தான் போவாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல அந்த அளவுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் என்பது இருந்துகிட்டு இருக்கு. முக்கியமா இந்த கன்னிராசிக்காரர்களுடைய ஒருவேளை சாப்பாடுங்கிறது அவ்வளோ எளிமையா கிடைச்சிடாதுங்க. ஒருவேளை சாப்பிடலாமா, இல்ல வச்சுட்டு விட்டுறலாம், மத்தியானம் சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம இரவு சாப்பிட்டுக்கலாம், காலையில சாப்பிட்றோமா சரி அவ்வளோ நேரத்துக்கு போதுமானது அப்படின்னு நிறைய நேரங்கள்ல இவங்களுடைய உணவுகளை பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது கூட கிடையாது. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த செல்வ கஷ்டம் என்பது இவங்களுடைய வாழ்க்கையில அந்த சாப்பாடை சாப்பிட முடியாத அளவுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. அப்படி இல்லைன்னா அந்த சாப்பாடை நம்ம இரவு சாப்பிட்டா கொஞ்சம் பணம் மிச்சமாகும்ன்றதுக்காகவே இந்த கன்னிராசிக்காரர்கள் தன்னை வருத்திக்கிட்டு, அதாவது தன்னை வருத்திக்கிட்டு குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பத்துடைய கஷ்டங்கள்லாம் தீர்க்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காக இத்தனை நாள் வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம, இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே செய்யாம தன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு தன் நல்லா இருக்குமோ இல்லையோ, தன்னுடைய குடும்பத்தார்களும் சரி மற்றவர்களும் சரி ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்களுடைய சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்றதுக்காக இந்த நாள் வரைக்கும் இந்த கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களுடைய சந்தோஷத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்றைய நாள் வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை மாறல. ஆனா இனி அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்பட வேண்டாங்க. இந்த கன்னிராசிக்காரர்கள் எத்தனையோ வருஷங்களா வாழணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழ போறாங்க. செல்வம் இவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக அந்த பிரச்சனைகள்ன்றது நீங்கி செல்வம் மழையை பொழியிற அளவுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நன்மைகள் நடக்க போகுது. இனியும் இந்த கன்னிராசிக்காரர்கள் செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு சில கன்னிராசினுடைய வாழ்க்கையில பத்தி சொல்லணும் அப்படின்னா ரொம்பவே மனசுல உள்ள வேதனைப்படக்கூடிய நபர்களாவே இருந்துகிட்டு இருக்காங்க. அதாவது வாழ்க்கையில இன்னைக்கு சாதிச்சிடலாம், நாளைக்கே சாதிச்சிடலாம்ன்ற ஒரு தைரியத்திலே வாழ்ந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க சாதிக்கக்கூடிய நாள் மட்டுமே தான் இருக்கு. எந்த ஒரு நேரத்திலும் தோல்வின்றது இருக்காது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. கன்னிராசியினுடைய குடும்ப பிரச்சனை எல்லாமே இனி வருகின்ற காலங்கள்ல தீர்ந்து நல்லது நடக்கும். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னொரு விஷயம் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில எனக்குன்னு ஒரு உறவு இல்லாம போச்சுங்க சாமி, நானும் அந்த எனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த அன்பை தக்க வச்சுக்க நினைக்கிறேன். ஆனா என்னுடைய அன்பை அவங்களுக்கு பிடிக்கல, புரிஞ்சுக்காம அடிக்காங்க, என்னை விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த ஒரு வாழ்க்கைன்றது எனக்கு கிடைக்காத, எனக்குன்னு ஒரு வாழ்க்கையிலேன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்களே. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு திருமண பாக்கியம் நிகழ்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயம் மலர்ந்து அந்த அன்பின் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகுந்த சந்தோஷத்துடன் வாழக்கூடிய அனைத்து விஷயங்களும் நடக்க போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. இனி கன்னிராசியில அத்தனை சந்தோஷங்கள் மட்டுமே தாங்க நிறைஞ்சிருக்க போகுது. இனி துன்பம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஏன்னா கன்னிராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கிருச்சுங்க. இனி உங்களுடைய வாழ்க்கை, அதாவது சரியா சொல்லணும்னா நவம்பர் 30க்கு அப்புறம்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நீங்க வாழணும்னு எதிர்பார்த்த அந்த ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கன்னிராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியமோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ, முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய கண்களிலிருந்து வரக்கூடிய கண்ணீர் துளிகள் எல்லாமே இனி ஆனந்த கண்ணீரா மட்டுமே தான் இருக்குமே தவிர எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்க கண்ணீர் விடுவது பார்த்தீங்கன்னா துன்பத்தினால இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு மாற்றம் நிகழப்போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மை நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கும். இனி எந்த ஒரு விஷயம் நினைச்சும் பயப்பட வேண்டாம். காத்திருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை மாறி செல்வம் அளவு கடந்து வந்து சேர்ந்து குடும்பத்துல சந்தோஷம் நிகழும். நம்பிக்கையோடு நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.